பெண்கள் வந்து ஒரு பொம்மை மாதிரி தங்களை காமிச்சிக்கணும் அப்படின்னு நினச்சி அதன் மூலம் என்னென்னா பொறுப்புகள்லேருந்து தப்பிச்சிடலாம், அதாவது வீட்டோட தன்னுடைய பொறுப்பு முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து காமிச்சிட்டு வீட்டுக்குள்ளே தான் தங்களுடைய பொறுப்பு, வீட்டை விட்டு வெளியே போனால் வீட்டை விட்டு வெளியே உள்ள வேலைகள்லாம் வந்து தங்களுக்கு எந்த பொறுப்பும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவருடைய ஆடை கலாச்சாரம் வந்து அப்படி தான் இருக்குது. அதாவது தமிழ்நாட்டை பொறுத்தளவில் தமிழ்நாட்டில் இந்த இந்த புடவை கட்டுறதை பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், அது ஒரு பொம்மை மாதிரி தான் இருக்கும். பொம்மைக்கு புடவை, பொம்மைக்கு பொம்மைகளுக்கு தான் இந்த மாதிரி அலங்காரம் பண்ணி விடுவாங்க. அந்த புடவைய வச்சுட்டு ஓடவும் முடியாது, நடக்கவும் முடியாது. ஒரு புடவை கட்டினா வந்து அது கலாச்சாரம்னு நம்ம சொல்கிறோம். ஆடைகள் வந்து ஆடைகள் அதிகமாக கண்டுபிடிக்கப்படாத காலத்தில் புடவை வந்து ஒரு கலாச்சாரமாக இருந்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கி வந்து சுடிதார் அப்படி இப்படின்னு சௌகரியமாக நடந்து போ நடந்து போகிறதுக்கும் ஓட போ ஓடி போகிறதுக்கும் ஆடைகள் கண்டுபிடிக்கப்பட்ட இந்த காலத்தில் புடவை கட்டுறதுங்கிறது வந்து எப்படி இருக்குன்னா ஒரு பொம்மை மாதிரி இருக்குது. பெண்களை பார்க்கும்போது பெண்கள் வந்து தங்களுடைய ஒரு ஒரு பொம்மை மாதிரி ஆண்கள்கிட்ட காமிக்கணும்னு நினச்சிக்கிறான். அழகான ஒரு பொம்மை அப்படி தான் காமிச்சிக்கணும் தவிர ஒரு திறமையான பொறுப்பான ஒரு பெண்கள் அப்படின்ட்டு காமிக்கணும். அழகு ப்ளஸ் பொறுப்பு திறமை, பொறுப்பு திறமை இதெல்லாம் இருக்கிற ஒரு பெண்ணாக காமிச்சிக்க விருப்பப்படாமல் எங்கே அப்படி திறமை இருக்குது பொறுப்பு இருக்குதுன்னு காமிச்சிட்டா வெளியில் உள்ள வேலைகளையும் நம்ம தலையில் கட்டிடுவாங்களோ அப்படின்னு நினைக்கிறாங்களோ என்னவோ தெரியல. அது நிறைய சலுகைகள் எதிர்பார்க்கறது. இந்த மாதிரி பொம்மை மாதிரி பாருங்கள், எங்கள் எங்களால் ஓட முடியாது, நடக்க முடியாது, வாங்க பாருங்கள், நாங்கள் அந்த புடவை கட்டி பாருங்கள், உங்களுக்கு தெரியும் அந்த கஷ்டம், எங்களால் ஓடக்கூட முடியாது, வேகமாக நடக்க முடியாது, ஒரு ஒரு யோகாசனம் புடவை கட்டிட்டு ஒரு யோகாசனம் பண்ண முடியாது, ஒரு ஆண்களை மாதிரி சுதந்திரமாக இருக்க முடியாது. பெண் சுதந்திரம் பெண் சுதந்திரம்ன்றாங்க. அப்புறம் வந்து அந்த புடவையை கட்டிட்டு ஏன் அழுறாங்க, அது மாதிரிலாம் இருக்குதுல்ல. அதனால் பெண்கள் வந்து தங்களை ஒரு ஆண்களோட பார்வையில் எப்படின்னா ஒரு அழகான ஒரு பொம்மையாக இருக்கணும், அதன் மூலம் பொறுப்புகள்லேருந்து தப்பிச்சிடலாம், தங்களுக்கு எதுவுமே தெரியாது வாண்டடாக ஒத்துக்கிட்டு, அதனால் எங்களுக்கு நீங்கள் சலுகைகள் கொடுங்க, நாங்கள் வேலைக்கெல்லாம் போக மாட்டோம், அப்புறம் வந்து டூ வீலர் ஓட்ட மாட்டோம், எங்களை பின்னாடி உட்கார வச்சு நீங்கள் தான் கூப்பிட்டு போகணும், எங்களை படம் பார்க்க கூப்பிட்டு போங்க, எங்களை மெரினா பீச்சுக்கு கூப்பிட்டு போங்க, இப்படி எங்கேயாவது கூட்டிகிட்டு போங்க, கூட்டிகிட்டு போய் ஏதாவது பச்சை குழந்த மாதிரி எங்களை கூட்டிகிட்டு போங்க, சினிமாவுக்கு கூட்டிகிட்டு போங்க, கூ இந்த மாதிரியான ஒரு உரையாடல்லாம் பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு குழந்த மாதிரி தங்களை வந்து ஒரு ஒரு ஒன்றுமே தெரியாதவங்களா காட்டிக்கிட்டு அதன் மூலம் ஒரு எளிதாக வாழ்ந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு பிம்பத்தை வந்து ஆண்கள் மனதில் ஏற்படுத்த முயற்சி செய்கிறாங்க.
இந்த முயற்சி தான் பெண்களுக்கு எதிரான வன்முறைகளுக்கு வழிவகுக்குது. பொம்மை அல்லது ஒரு குழந்தை அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆண்களோட பார்வையில் பெண்கள் தங்களை வந்து முன்னிறுத்தணும் அப்படின்னு நினைக்கும்போது குழந்தைகள என்ன பண்ணுவாங்க, ஒழுங்காக சொல்லலைன்னா அடிக்க தான் செய்வாங்க, அடிப்பாங்க, திட்டுவாங்க. இப்போ மரியாதைங்கிறதே கிடைக்காது. அப்போது அது மாதிரி தான் பெண்களோட நிலமை, பெரும்பாலான பெண்களோட நிலமை அப்படி தான் இருக்குது. எங்களுக்கு அது வாங்கி கொடுங்க, எதை எனக்கு இது வாங்கி கொடுங்க, எனக்கு அது வாங்கி கொடுங்க, நீங்கள் என்ன எனக்கு வாங்கி கொடுத்தீங்க, இந்த மாதிரியெல்லாம் பேசுகிறது. அதில் ஒரு சுயமரியாதை பற்றி கவலையே இல்லை. ஒரு ஆண்களை, ஆண்களோட உழைப்பை, ஆண்களோட பொருளாதார அந்த அந்த உழைப்பினால் பெற்ற பொருளாதாரத்தை சுரண்டுவதற்கு எப்படி சுரண்ட வேண்டும் என்பதில் மட்டுமே கற்றுக்கிட்டு வச்சிருக்கிற பெண்கள் இங்கே நிறைய பேர் இருக்காங்க. வேலைக்கு போகிறவங்களும் இருக்காங்க, அது ஒரு முப்பது சதவீதம் இருப்பாங்க. ஒரு சுயமரியாதையோடு வாழுகிற பெண்கள் ஒரு முப்பது சதவீதம் முப்பது சதவீதம் அல்லது ஐம்பது சதவீதம் கூட வச்சுக்கலாம். மீதி ஒரு ஐம்பது சதவீதம் பெண்கள் வந்து என்னென்னா ஆண்களோட உழைப்பை சுரண்டுகிற ஒரு சுரண்டல், அடிப்படையான சுரண்டல்வாதிகள் இவங்க தான். அதனால் வந்து பெண்கள் தங்களை சுய விமர்சனம் செய்து கொள்ள வேண்டும். பெண்களுக்கு பெண்கள் தான் முதல் எதிரி. அதாவது தங்களை திருத்தி கொண்டு அதன் பிறகு பெண்களுக்கு எதிராக உள்ள புற தடைகளை நீக்குவதற்கு அவர்கள் போராட வேண்டும்.